வணக்கம். ராமேஸ்வரம் கோவிலில் காந்தார பட இயக்குனரும் நடிகருமான ரிஷப் ஷெட்டி சாமி தரிசனம். பெங்களூரு பெண் ரசிகை ஒருவர் ரிஷப் ஷெட்டிக்கு முத்தமிட்டு வாழ்த்தியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. காந்தாரா சாப்டர் 1 பிளாக் பஸ்டராக மாறியுள்ள நிலையில் ரிஷப் ஷெட்டி ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். சாமி தரிசனம் செய்ய வந்த ரிஷப் ஷெட்டிக்கு பெங்களூரை சேர்ந்த 50 வயது பெண் ரசிகை ஒருவர் அன்புடன் முத்தமிட்டு வாழ்த்தியது பக்தர்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. ரிஷப் ஷெட்டி இயக்கி நடித்து வெளியாகியுள்ள படம் காந்தாரா சாப்டர் 1 திரைப்படம். இதில் ருக்மணி வசந்த், பாலிவுட் நடிகர் குஷன் தேவையா ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். இந்த படம் வெறும் 16 நாட்களில் ரூபாய் 717 கோடி வசூலித்துள்ளது. இதனால் கன்னட திரையுலகில் இரண்டாவது அதிக வசூல் செய்த படமாக இது மாறியுள்ளது. KGF 2 முதல் இடத்தில் உள்ளது. இப்போது வார இறுதி மற்றும் தீபாவளி விடுமுறைகள் வந்துவிட்டால் காந்தாரா சாப்டர் 1 வசூல் மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காந்தாரா சாப்டர் 1 பிளாக் பஸ்டராக மாறியுள்ள நிலையில் ரிஷப் ஷெட்டி ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் இன்று மாலை சாமி தரிசனம் செய்ய வந்திருந்தார். முன்னதாக சாமி தரிசனம் செய்ய வந்த ரிஷப் ஷெட்டிக்கு ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள ஆஞ்சநேயர் கோவில் முன்பு வேதாச்சாரியர்கள் வேதம் முழங்க பூரண கும்பம் மாலை அணிவிக்கப்பட்டு வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ராமேஸ்வரம் திருக்கோவிலுக்கு வந்த ரிஷப் ஷெட்டி ராமநாத சுவாமியை மனமுருகி பிரார்த்தித்து தரிசனம் செய்தார். பிரதோஷம் என்பதால் நீண்ட நேரம் ராமநாத சுவாமி சன்னதி முன்பு காத்திருந்து சாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து பர்வதவர்த்தினி அம்பாள், பிள்ளையார், முருகன், மகாலட்சுமி, ஆஞ்சநேயர், நடராஜர் என திருக்கோவில் வளாகத்தில் உள்ள சன்னதிகளில் மனம் உருகி பிரார்த்தனை செய்தார். கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய வந்திருந்த கன்னட மற்றும் பல மொழிகளை சேர்ந்த பக்தர்கள் முண்டியடித்துக் கொண்டு ரிஷப் ஷெட்டியுடன் ஆர்வத்துடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். மேலும் பெங்களூரில் சேர்ந்த 50 வயது பெண் ரசிகை ஒருவர் ரிஷப் ஷெட்டியை முத்தமிட்டு வாழ்த்தினார். இது பக்தர்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியதுடன் காந்தாரா படத்தில் மிகவும் நன்றாக நடித்துள்ளீர்கள், காந்தாரா வேடம் உங்களுக்கு மிகவும் பொருத்தமாக இருந்தது, சாமி வேடம் அணிந்து உங்களை பார்த்தபோது அந்த சாமியே நேரடியாக திரையில் பார்த்தது போல் இருந்ததாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். சாமி தரிசனத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ரிஷப் ஷெட்டி, காசிக்கு சென்றதால் ராமேஸ்வரம் வந்துள்ளேன். காந்தாரா திரைப்படம் சிவன் மற்றும் காவல் தெய்வத்தை பற்றிய கதையை கருவாக வைத்து இயக்கப்பட்டு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் அதிக வசூலையும் தந்துள்ளது. சிவனின் ஆசிர்வாதம் கிடைத்ததின் காரணமாக ராமேஸ்வரம் வந்துள்ளேன். ராமேஸ்வரத்தில் சிறப்பு தரிசனம் கிடைத்தது. காசிக்கு சென்றுவிட்டு ராமேஸ்வரம் வந்துள்ளேன். இன்று ராமேஸ்வரத்தில் மனப்பூர்வமாக தரிசனம் செய்தேன் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழ் மொழி அல்லாமல் கன்னட மொழியில் எடுத்த திரைப்படம் தமிழ்நாட்டில் அதிக வரவேற்பை பெற்று நல்ல வசூல் தந்தமைக்கு தமிழக மக்களுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெற்றிக்கு காரணம் தமிழக மக்களே.
எனவே செய்தியாளர் சந்திப்பின் வாயிலாக தமிழகத்தில் உள்ள அனைத்து ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் காந்தாரா பட வெற்றி அடைய செய்ததற்காக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்தார். ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்று அதிக திரையரங்குகளில் நல்ல முறையில் ஓடுவதால் OTTயில் படத்தை வெளியிடுவது குறித்து தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்றார். கிராமத்தை விட்டு நகரங்களை நோக்கி செல்லும் மக்கள் கிராமத்தில் உள்ள காவல் தெய்வங்களை மறவாமல் வழிபட்டு வருகின்றனர். அந்த நம்பிக்கையும் வழிபாட்டு முறையும் முழுமையாக காந்தாராவில் வெளிப்படுத்தியதால் இந்த படம் தமிழக மக்கள் மத்தியிலும் அதிக வரவேற்பு பெற்றுள்ளது என்றார்.
அதானே காசி போனால் ராமேஸ்வரம் வரணும் தானே. ஸோ அதான் இருந்தது. படமே வந்து ஒரு ஈஸ்வரனுடைய கணத்தை பற்றி, நம்ம காவல் தெய்வம், நம்ம தெய்வத்தை பற்றி தான் எடுத்தது. ஸோ படத்தில் அதான் சொல்லியிருக்கோம். ஸோ அந்த ஒரு டிவைன் கனெக்ஷன் தான். ஸோ படம் ஃபினிஷ் ஆச்சு, ரிலீஸ் ஆச்சு. அது வந்து ஆடியன்ஸ் வந்து இவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுத்தாங்க. ஸோ அதில் ஆடியன்ஸுக்கும் அதோடைய இது இருக்குது, கிரெடிட் இருக்குது. அது அதே மாதிரி எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு படத்தை கம்ப்ளீட் பண்ணி ஆடியன்ஸ் கிட்டே கொண்டு போகிறதுக்கு ஒரு ஆசீர்வாதம் இருந்தது. அந்த ஒரு ஃபீல்டில் தான் நான் வந்து இப்போ வந்து ராமேஸ்வரம் வரைக்கும் வந்திருக்கேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நல்ல ஒரு தரிசனம் கிடச்சிது. நிறைய டைம் கிடச்சிருச்சு அங்கே முன்னாடி நின்றுக்கிட்டு எனக்கு ப்ரே பண்ணுறதுக்கு. ஆமாம், ஸோ ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதோட சேம் டைம் வந்து தமிழ்நாட்டில் வந்து காந்தாரா ஒரு டப்பாய் வந்த ஒரு படம் இவ்வளோ பெரிய ஒரு சக்ஸஸ் பண்ணதை வந்து மக்களுக்கு தான் அது ஒரு சக்ஸஸோட கிரெடிட் போகணும். எல்லாருக்குமே எனக்கு வர முடியல. லாஸ்ட் டைம் வரணும்னு நம்ம பிளான் பண்ணோம். அந்த டைமில் ஏதோ ஒரு இன்சிடென்ட் ஆச்சு, அதனால நமக்கு போஸ்ட்போன் பண்ணிட்டோம். இப்போது உங்கள் மூலமாக நான் வந்து அத்தனை ஆடியன்ஸ்க்கு வந்து என்னோடய நன்றி சொல்கிறேன். Thank you so much. நீங்கள் பண்ண ஒரு ஆசீர்வாதம், எவ்வளோ டெக்னீஷியன் எனக்கு பேசினாங்க, கூப்பிட்டாங்க, நிறைய பேருக்கு எனக்கு ஒரு அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது எங்களுக்கு. ஸோ அதனால் எல்லாருமே சொன்னாங்க இங்கே என்ன ஒரு வைப் இருக்குது, என்ன பேசுகிறாங்க, ஆடியன்ஸ் என்ன ரியாக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. நிறைய ரிவ்யூஸ் நான் பார்த்துருக்கேன் ஆன்லைனில். So thank you so much. இங்கே வந்து அந்த அந்த லவ், அந்த ஒரு பிளெஸ்ஸிங் வந்து எப்போவுமே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக எடுத்துக்கிட்டு அடுத்த படம் பண்ணும்போது இன்னும் நல்ல எஃபர்ட் போட்டு உங்களை வந்து என்டர்டைன் பண்ணுறோன்னு ஒரு தாட்டில் இருக்கேன். அவ்வளோதான்.
சார், ஓடிடி பிளாட்ஃபார்மில் எதிர்பார்க்கலாமா சார்? எது வாய்ப்பு இருக்கா சார் மறுபடியும்?
ஓடிடிக்கு இன்னும் டைம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இப்போ தியேட்டரில் ரன் நல்லா போயிட்டுருக்கு எல்லா இடத்துலையும். ஸோ அது ஒரு டேட் அனௌன்ஸ் பண்ணுவோம், ப்ரொடக்ஷன் ஹவுஸில் டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
சார், இப்போதைக்கு பாக்ஸ் எவ்வளோ சார்?
நான் சொல்லக்கூடாது, அது வந்து ப்ரொடியூசர் தான் சொல்லணும். ஸோ ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து அப்பப்போ எவ்ரி வீக் வந்து ஒஃபிஷியலி வந்து அந்த கலெக்ஷனை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, போஸ்ட்டை போட்டிருக்காங்க. எனக்கு பொறுத்த வரைக்கும் as a director, as a writer and actor, நான் வந்து மக்கள் என்ன ஃபீல் பண்ணுறாங்க, அவருக்கு பிடிச்சிருச்சா பிடிக்கலையா அதுதான் நான் சொல்ல முடியும். ஸோ அதில் வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு பிளெஸ்ஸிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சார், ஃபைனலாக சார், your director, அதே நேரத்தில் ரைட்டரும் கூட. ஸோ உங்கள் சேனலை வந்து தமிழில் ஆடியன்ஸ் இவ்வளோ தூரம் அப்ரோச் பண்ணியிருக்காங்கன்னா எது எது அவங்களுக்கு ஈர்த்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
பேசிக்கலி வந்து ஒரு நம்ம ஒரு இந்தியாவிலே வந்து நான் லாஸ்ட் காந்தாரா பண்ணும்போது இதை பற்றி பேசியிருக்கேன், சொல்லியிருக்கேன். என்னென்னா, நாங்கள் எல்லாருமே ஒரு விவசாயத்துக்கு ஒரு ரொம்ப கனெக்டடான ஒரு இதுதான். இப்போ நம்ம வந்து என்ன சிட்டியில் வேணும் இருக்கலாம், என்ன வேணாலும் நம்ம வேலை பண்ணலாம், நம்ம ஊரை விட்டு வெளியே போயிருக்கலாம். ஆனால் நம்ம கிராமத்தில் வந்து எல்லாருக்குமே அந்த ஒரு கனெக்ஷன் இருக்கும். அந்த கிராம தெய்வம் இருக்கட்டும், நம்ம ஒரு ஃபோக்லோர், நம்ம வந்து அந்த ஃபோக்லோரில் வந்து இருக்கிற ஒரு எசன்ஸு அது வந்து நம்ம மொத்த ஸ்க்ரீனில் வந்து அதை டிரான்ஸ்லேட் பண்ணி கொண்டு வந்தது. I think அது பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன் நான் வந்து. ஸோ அந்த ட்ரைபல், அந்த நேச்சர் வர்ஷிப்பிங் இதெல்லாமே வந்து தமிழ்நாட்டிலையும் அது அந்த மாதிரி ஒரு கல்ச்சர் இருக்கிறதுனால மக்களுக்கு அது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான். அவ்வளோதான்.
Thank you sir, thank you.
Thank you so much.
கரெக்டாக பிரதோஷத்துக்கு அன்னைக்கு வந்து ஒரு டயத்துக்கு மாட்டிக்கிட்டீங்க.